திருக்குர்ஆன் யாருக்கு? ஹுதல் லின்னாஸ், மக்களுக்குரியது, முஸ்லிம்களுக்குரியதல்ல, அரபி பேசுகிற மக்களுக்குரியதல்ல. இந்த நிகழ்ச்சிக்கு பாதுகாப்பு அளித்துக் கொண்டிருக்கிற காவல்துறை அதிகாரிக்குரியது திருக்குர்ஆன். திருக்குர்ஆன் முஸ்லிம்கள் மட்டும் சொந்தாட கொள்கிற வேதம் அல்ல திருக்குர்ஆன். முஸ்லிம் அல்லாத ஒட்டுமொத்த மக்களுக்கு உரியது திருக்குர்ஆன். 650 கோடி மக்களும் சொந்தம் கொண்டாட வேண்டியது திருக்குர்ஆன். திருக்குர்ஆனில் எங்காவது இந்த திருக்குர்ஆன் முஸ்லிம்களுக்குரியது என்று எங்காவது அல்லாஹ் சொல்லுகிறானா? இந்த திருக்குர்ஆன் அரபு பேசுகிற மக்களுக்குரியது என்று எங்காவது சொல்லுகிறானா? இந்த திருக்குர்ஆன் குறிப்பிட்ட ஒரு இனத்திற்குரியது என்று எங்காவது சொல்லுகிறானா? ஒரு சில வேத வரிகளை எல்லாம் வேறு வேறு மதங்களில் நீங்கள் பார்க்கலாம். வேதங்களை தாழ்த்தப்பட்ட மக்கள் கேட்டால் காதுகளில் ஈயத்தை காட்டி ஊச்சுங்கள் என்று சொல்கிறார்கள் கொடுமைக்காரர்கள். வேதமாது அல்லாஹ் சொல்கிறான், ஷஹர் ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன் ஹுதல் லின்னாஸ் வ பையினாத்தின் மினல் ஹுதா வல் ஃபுர்கான். நன்மையும் தீமையும் பிரித்துணர்ந்து நீங்கள் நடப்பதற்காக மனிதர்களாகிய உங்களுக்கு ரமலானுடைய மாதத்தை நான் தேர்வு செய்து அந்த திருக்குர்ஆனை அருளினேன் என்கிறான் அல்லாஹ்.